ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம தசமகா வித்யா, அதாவது நவராத்திரியில் கும்பிடக்கூடிய தசமகா வித்யா பூஜை முறைகளை இன்றைக்கி அஞ்சாவது நாள் இருக்கக்கூடிய பைரவி தேவியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தசமகா வித்யாக்களில் ஒருவர் தான் வந்து பைரவி அப்படிங்கிறவங்க. இந்த பைரவியை கும்பிட்றதுனால நமக்கு என்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னா, பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் முக்கியமாக என்னென்னா, பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் வந்து எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரிங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா இந்த பைரவியை தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். எதிரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தேவி தான் வந்து பை பைரவி. இந்த பைரவியை கும்பிட்றதுனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு பயம் அப்படிங்கிறது போகும். இந்த விஷயத்த நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. க பலவித எண்ணங்கள் இருக்கும். ஆனால் எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பைரவியை தான் வணங்கணுங்க. இந்த பைரவியை வணங்க இப்போ நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். காலையில் ஆரம்பித்து உங்களுக்கு பார்ட் ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். இது வந்து அஞ்சாவதாக இருக்கக்கூடிய தேவி. இவங்களை வந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஒரு கலசம் வச்சுக்கணும். அதில் வந்து கலசம் வைக்கிறது வந்து வாழை இலையில பச்சரிசி பரப்பி அது மேலே ஒரு கலசம் வைக்கணும். இந்த கலசம் வைக்கிற முறை வந்து முதல் வீடியோலேயே தெளிவாக நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு விளக்குல வந்து இந்த பைரவியுடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லி என்ன செய்யணும், ஆவாகனம் பண்ணணும். பைரவியை இந்த விளக்குல வந்து அமர்வாயாக அப்படிங்கிறத மனசார பிரார்த்தனை பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இதில் வந்து கிழக்கு டைரக்ஷன், அதாவது நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய திசை வந்து கிழக்கு. ஜபமாலை வந்து ருத்ராஜமணி மாலை தான். அதே மாதிரி ஆசனம் வந்து பத்மாசனம். பத்மாசனத்தில் இருக்க முடியாதவங்க சுகாசனத்திலே உட்காந்து வழிபாடு பண்ணலாம். நிறம் வந்து, அதாவது வஸ்திரம், இந்த கலசத்தில் போடக்கூடிய வஸ்திரம் வந்து சிகப்பு வஸ்திரம் தான் நீங்கள் போடணும். அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்லும்போது சிகப்பு ஆடை அணிஞ்சுக்கிறது நல்லது. விரிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் தான் நீங்கள் விரிக்கணும். அதே மாதிரி நெய்வேத்தியமாக கேசரி அப்படிங்கக்கூடிய அந்த தின்பண்டம்ல வந்து கேசரியை செஞ்சீங்க அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப இஷ்டம். தேங்காய் பாலம், அதே மாதிரி கேசரி, இதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. பூ வந்து சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய பூ. சிகப்பு பூ அப்படிங்கும்போது என்னென்னா ரோஜா பூவை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அதாவது முள் இருக்கக்கூடிய எந்த மலர்களையுமே வந்து தெய்வங்களுக்கு போடக்கூடாது. அதனால செவ்வரளியோ அல்லது செந்தாமரை பூவோ இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய வாசனை மிக்க மலர்களை வந்து தேவியருக்கு இந்த தேவிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி மந்திரத்தை சொல்லுங்க. நூற்றி எட்டு டைமோ அல்லது ஆயிரத்தி எட்டு டைமோ வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பைரவிங்கிறது வந்து உங்கள் கூட துணை இருந்தால் நீங்கள் எந்த விஷயத்தை வேணால் ஜெயிக்க முடியும், எங்கே வேணால் நீங்கள் போய் பேச முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய தேவி தான் வந்து என்ன பைரவி அப்படிங்கிறவங்க. பைரவியை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தேவியருடைய அருள் மட்டும் இருந்துட்டா தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான். உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உறுதியாக உயர்வுகள் உண்டு. இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா நவராத்திரியில எட்டு மணிக்கு மேலே இதை பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. இந்த மந்திரத்தை நான் டிஸ்பிளேல பண்ணுறேன். இந்த மந்திரத்தை பார்த்து படித்து பண்ணுங்க. இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.